என் அன்பு தங்கமே, இது நாள் வரையிலும் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் நீ அனுபவித்து கொண்டிருந்தாய். துன்பப்படுத்தியது யாரென்றும் கஷ்டப்படுத்தியது யாரென்றும் உனக்கு தெரிந்த பின்பும் அவர்களை ஒன்றுமே செய்ய முடியவில்லையே. எனக்கான விடிவு காலம் எனக்கான விஷயத்தில் எப்பொழுது வரப்போகிறது என்று ஒவ்வொரு நாள் காலையும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டே இருந்தாய். அந்த நாளை நல்ல நாளை ஆக்குவதற்கான சந்தர்ப்பத்தை யார்தான் கொண்டு வரப்போகிறார் என்று நீ மனதிற்குள்ளே தீராத வலிகளை அனுபவித்துக் கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, நான் சொல்வதை கவனமாக கேள். இப்பொழுது அந்த துரோகியின் வீட்டிலிருந்து உனக்கு வேண்டிய நல்ல செய்தி வரத்தான் போகிறது. நீயோ நினைக்கலாம், எப்படி அவர் வீட்டிலிருந்து எனக்கான நல்லது நடக்கும் என்றுதானே. உனக்கு கெடுதல் விளைவிக்க வேண்டும், உனக்கு கெட்டது நடக்க வேண்டும் என்றுதானே நினைத்து கொண்டிருந்தார். அந்த கெடுதலையும் கெட்டதையும் தீமையும் அவருக்கு நடத்தி வைப்பதற்காக இந்த வராகி தாய் நான் வந்து விட்டேன். அந்த அறிகுறியின் முன்னோட்டத்தை இப்பொழுது உனக்கு தெரிய வைக்கப் போகிறேன். இதயத்தால் சிந்திப்பவர் தானே முழு மனிதன். உன்னை எப்படி உன் மனதை சிதைக்கலாம் என்று எண்ணக்கூடியவரை மனிதராக மாற முடியும். அவர்களுக்கும் தக்க பாடம் நான் புகட்ட வேண்டும் அல்லவா? இதோ நிச்சயமாக உனக்கான வாழ்க்கையை நீ வாழத்தான் போகிறாய். தெரிந்தவன் தெரியாதவன் என்று பலருக்கும் பல வகைகளில் நீ உதவி செய்யும் நல் உள்ளத்தோடும் தூய்மையான குணத்தோடும் என் பிள்ளைகள் வாழ்வில் எப்பொழுதுமே முயற்சி செய்து கொண்டு இருக்கும் பொழுது நான் எப்படி தங்கமே உன்னை பின்னுக்கு தள்ளி விடுவேனோ என்று யோசிக்கிறாய். உன் பலவீனத்தால் இங்கு உனக்கான விஷயத்தை உன்னிடத்திலிருந்து இழுத்து கட்டி பின்னோக்கி கொண்டு விடலாம் என்று உன் துரோகிகள் நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் நான் உனக்கு வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய வெற்றியை தருவதற்காக இந்த நல்ல நாளை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன் என்று நினைத்தது போல் நீ நடக்கப் போகிறது என்று இப்பொழுது புரிய வைக்கத்தான் போகிறேன். ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் கலந்து விட்டாலும் விஷம் விஷம்தானே. அதன் பலவீனத்தை நாம் அதிலிருந்து பிரித்தெடுக்க முடியாததானே. இப்பொழுதும் உனக்கானதிலிருந்து உன்னை நான் பிரித்தெடுக்கும் வேலையை தொடங்கிவிட்டேன். உன் எதிர்மறை எண்ணத்தை ஆனால் பிரித்தெடுக்க முடியாதோ என்று நீ சிந்திக்காதே. காலச்சக்கரத்தின் நான் உன்னுடைய விஷயத்தில் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது உன் விதி மாறி உனக்கு நல்லது நடப்பதே உணர்வாய். நல்லது நடக்கும் என்று நீ தீர்க்கமாக நம்பிக்கை கொள். என் அருளால் வளமான சுகமான வாழ்க்கையை நீ வாழத்தான் போகிறாய். எந்த விஷயத்திலும் அலட்சியமாக விட்டு விடாமல் இருக்காதே. வளைந்து கொடுக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு உன்னை மீறி உன் அளவுக்கு மீறி நீ வளைந்து கொடுக்கவும் வேண்டாம். என் பிள்ளையே, சீற்றமும் ஏற்றமும் இரக்கமும் கலந்ததுதான் வாழ்க்கை. அதற்காக தன்மானத்தை விட்டுத்தான் வாழ வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. உன் துரோகிகள் உன்னை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அதற்கு நீ பொறுமை காத்து உனக்கான வாழ்க்கையை அவர்களுக்காக விட்டு கொடுக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். தினமும் என்னை வணங்கிடும் என் பிள்ளைக்கு நான் அப்படி ஒரு முடிவை கொடுக்கப் போவதே கிடையாது. நீ என்ன செய்தாலும் அவர்கள் குற்றம் சொல்லியே அவர்கள் வாழ்க்கையை நடத்திவிடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கும் நான் அனுமதி கொடுக்கப் போவதில்லை. உன் மனதை நோகடிப்பதால் சிறகொடிந்த பறவை போல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். எண்ணத்தாலும் செயலாலும் கூனி குறுகி கொண்டே இருக்கின்றாய். இதுதான் அவர்களுக்கு தேவை என்று நினைத்து கொண்டு இருந்தார்கள். அதற்கு நீ சிறிதளவேனும் இடம் கொடுத்து விடாதே. சில வார்த்தைகள் வலியை கொடுக்கின்றது தாயே. என்னதான் என் மனதை திடமாகவும் தீர்க்கமாகவும் வைத்து கொண்டு இருந்தாலும் அவர்கள் பேசுவதை மட்டும் என்னால் நிறுத்தி கொள்ள முடியவில்லையே. என் மனம் அமைதி கொள்ளப் போவதில்லையே என்று உன் மனதை சிதறடிக்கச் செய்து கொண்டிருக்காதே. நான் உனக்குள்ளே இருக்கும் பொழுது ஏன் அலைப்பாயை வைத்து கொண்டு இருக்கின்றாய்? என் நாமத்தை பாராயணம் செய்வதோடு என் பூஜைகளில் மட்டும் கவனத்தை செலுத்தி கொண்டே இரு. நான் உன் வாழ்க்கையின் முறையை அங்கு பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நேர்மறையான வார்த்தைகள் மட்டும்தான் மனமாற்றத்தை தரும். நல்ல வாழ்க்கை நடத்துவதற்கும் நல்ல பண்புகள் அவசியம்தானே. இன்றைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று நீ உற்று நோக்கி பார். நீயே உனக்கான விஷயத்தை அடக்கி ஆள்வதற்கான வலிமையை தேடிக்கொண்டு இரு. என்ன நடந்தாலும் என் தாய் வராகி எனக்குள்ளே இருக்கின்றாள் என்று நல்லொழுக்கத்தை விதைத்து கொண்டே இரு. அதுதான் உனக்கு நல்ல எண்ணத்தோடு மட்டுமல்ல, கௌரவம் என்னும் நற்பலனை அறுவடை செய்வதற்கு அங்கு பலனை அனுபவித்து கொண்டு இருப்பதற்கான விஷயத்தை தந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளை, வாழ்வதில்தான் உன் வாழ்க்கை வரமாக வருவதும் சாபமாக வருவதும் உன் எண்ணங்களை பொறுத்துதான் இருந்து கொண்டு இருக்கின்றது. நீ மன உளைச்சலால் மீண்டும் மீண்டும் எத்தனையோ விஷயத்தை இழந்து கொண்டு இருக்காதே. அத்தனையும் தாண்டி வந்துவிடு. உதரும் பூவாக இல்லாமல் அதனை சுமக்கும் செடியாகவே இரு. பலவீனமானவர்கள் உன்னை வழிநடத்தி கொண்டு இருந்தால் அவர்களிடமிருந்து நீ நகர்ந்து கொண்டே இரு.
எத்தனை பேருதான் உன் வாழ்க்கையை இப்படி இகழ்வான நிலைக்கு தள்ளி கொண்டே இருப்பார்கள். அதை நான் எப்படித்தான் பார்த்து கொண்டே இருக்கப் போகிறேன் என்று நீ உன் தடமாறி மனமாறி சென்று கொண்டு இருக்காதே. அந்த தடத்தையும் மனதையும் மாற்றிக்கொண்டு உன் வைராக்கியத்தில் ஜெயிப்பதற்கான வழியை மட்டும் தேடிக்கொண்டே இரு. உன்னுடைய சிறு முடிவினால்தான் உன் வாழ்க்கை பின்னுக்கு தள்ளி கொண்டு இருக்கின்றது. இந்த ஓடாத ஓட்டமெல்லாம் நான் எப்படித்தான் முடித்து வைக்கப் போகிறேனே என்று இந்த வராகி தாயை நீ தேடி வந்து இருக்கின்றாய். என் பிள்ளையே, கலங்காதே. எத்தனை எத்தனை விஷயத்தில் உனக்கான வாழ்க்கையில் அங்கு பின்னுக்கு தள்ளினாலும் 9 கிரகங்களும் உன்னை பின்தொடர்ந்து வந்து உன் வாழ்க்கையை அங்கு பின்னுக்கு தள்ளினாலும் இந்த வாராகியை வணங்கி இருக்கும் உனக்கு நிச்சயம் இனி வாழ்க்கையின் பாதையில் முதலிடம்தான் கிடைக்கப் போகிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு பெருவாழ்வு கிடைப்பதற்கான எல்லா சூழ்நிலையும் உன் வாழ்க்கையின் காலச்சக்கரத்தால் நான் உனக்கு கொடுப்பதற்காக வந்து இருக்கும் பொழுது நிச்சயம் உன் கருமை வினை என்னும் விடிவு காலத்தை கொடுப்பதற்காக நான் வந்து இருக்கும் பொழுது அந்த கருமையின் வினையின் நற்பலனையும் அனுபவித்து முடித்து விட்டாய். இனி உன் வாழ்வில் தூளி என்ற ஒரு விஷயத்தை நம்பிக்கையோடு செயல்படுத்துவதற்கான நல்ல காலம் பிறந்துவிட்டது. ஒளியின் வெளிச்சமாக, ஒளியின் வாழ்க்கையின் வட்டமாக வந்து கொண்டு இருக்கின்றதே என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் என் வாழ்க்கைக்குள் எப்படி ஒளி வீசப் போகிறது, எப்பொழுது ஒளி வீசப் போகிறது என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் என் பிள்ளையே, உனக்கான விடிவு காலத்தை வகுத்துவிட்டுத்தான் இப்பொழுது வந்து இருக்கின்றது. நல்லதை நோக்கி பயணிக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையின் நற்பலனை அனுபவிக்க தயாராகிவிட்டார்கள். இனி வருகின்ற காலங்கள் உனக்கானதாகத்தான் இருக்கப் போகிறது. நீ நினைத்தது நினைத்த மாத்திரத்தில் நான் நடத்தி தருகிறேன். வெற்றி வாக்கு உனக்கே சொந்தம். நம்பிக்கையோடு இரு. ஓம் வராகி தாயே போற்றி.